பிரியங்கா நகர்லேருந்து பேசுகிறேங்கண்ணா. இந்த மஸ்ஜித் மூலிமா எங்களுக்கு காய்கறி பொருள் எல்லாமே கொடுக்குறாங்க. நல்லா தான் இருக்குது. மா ஜாதி மதம் இல்லாத எல்லாமே செய்கிறாங்கண்ணா. எங்களுக்கு சிறப்பாக இருக்குது, சந்தோஷமாக
ரொம்ப சந்தோஷங்க.
அண்ணா, மா மார்க்கெட்லேருந்து இந்த காய்கறி வர்றது எங்களுக்கு ரொம்ப ச சலுகையாக இருக்குங்கண்ணா.
இருக்குண்ணா.
மஸ்ஜித் மூலிமா எங்களுக்கு கிடைக்கிது. ஜாதி மத பேதமின்றி எங்களுக்கு எல்லாத்துக்குமே வழங்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்கண்ணா. இந்த சேவை எங்களுக்கு எப்பயுமே தொடரணும்னு நாங்கள் விருப்பப்படுறோங்கண்ணா.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் கடந்த ஒரு எட்டு மாத காலமாக திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டில் போய் காய்கறிகளை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து திருப்பூர்ல உள்ள அனைத்து மஸ்ஜிதுகளிலும் காய்கறிகளை வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் நம்ம வந்து பள்ளிவாசல் மூலியமா இலவசமாக காய்கறிகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் தான் காய்கறிகள்லாம் கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்கறத நம்ம வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் பள்ளியில் உள்ள மைக்கில் அலௌன்ஸ் பண்ணி அனைத்து சமுதாய மக்களையும் வர வச்சு அவங்களுக்கு இந்த காய்கறியை கொடுக்குறோம்.
யா அல்லாஹ், இந்த சிறிய சேவையை கபூல் செஞ்சுக்க யா அல்லாஹ். கியாமத் நாள் வரை இது நடக்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், இஹ்லாஸான முறையில் செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், உனக்காக செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். இதை இதை கொண்டு யார் யாரெல்லாம் தேவையடைகிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ணமான முறையில் தேவையை பூர்த்தி செஞ்சு கொடுத்துறியா அல்லாஹ். இல்லாதவர்களுக்கு இன்னும் அதிக அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், உனக்காக வேண்டி செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். இதை செய்யறதுக்கு எங்களுக்கு இன்னும் அதிக அதிகமான பொருளாதாரத்துல பரக்கத்தை கூடிய அல்லாஹ், வியாபாரத்துல பரக்கத்து செய்யடாயா அல்லாஹ். அது அதிகமாக உன்னோட வழியில செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். எதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டால் கபூல் செஞ்சிரியா அல்லாஹ்.